ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கிறேன். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சோம்பு போடணும். பொரிஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். இப்போது அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் கழுவி வச்சுருக்கேன். இதை மூணையும் போட்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். இது இப்போ நல்லா சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். இப்போ உப்பு சேர்த்து கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிருச்சு. இப்போ அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் உருளைக்கிழங்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும் போண்டா சாப்பிடையில. நம்ம கட் பண்ணி போட்டோம்னா அது நல்லா இருக்காது. இது இந்த மாதிரி இருந்தால் எல்லா பக்கமும் மசால் போய் சாப்பிடையில நல்லாயிருக்கும் மணமாக. இந்த சிக்கன் மசாலா தூள் போட்டதுனால நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பஜ்ஜி மாவு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது அந்த உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக செஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பெருசாக கொஞ்சம் பிடிச்சோம்னா அது பெரிய போண்டாவாக இருக்கும். குட்டி குட்டியாக இருந்தால் தான் சாப்பிடையிலையும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வந்த டயத்தில் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு கொடுத்துக்கலாம். இது வந்து சிக்கன் மசாலா தூள் போட்டதுனால குட்டீஸுகளுக்கெல்லாம் சாப்பிடையில ரொம்ப மணமாக இருக்கும் அந்த போண்டா சாப்பிடையில. அதனால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ குட்டீஸுகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.